விமானத்தின் ஜன்னலில் இருந்து வெளியே பார்த்த இருபத்தி நான்கு வயது சிறுவன் அப்பா என்று கத்தினான். வீடுகள் பின்னால் செல்கிறது பாருங்கள் என்று கத்தினான். அருகில் அமர்ந்திருந்த ஒரு இளம் தம்பதிகள் சிரித்துக்கொண்டே இந்த வயது பையனின் சிறுபிள்ளைத்தனமான நடத்தையை பரிதாபத்துடன் பார்த்தார்கள். அப்போது மகன் அப்பா பார், கார்கள் எவ்வளவு சிறியதாக இருக்கின்றன என்று கத்தினான். அங்கு தந்தை சிரித்துவிட்டு தலையை ஆட்டினார். தம்பதிகள் குழந்தைத்தனமான நடத்தையால் மேலும் மேலும் கோபமடைந்தனர். திடீரென்று அவர் மீண்டும் அப்பா என்று ஆச்சரியப்பட்டார். மேகங்கள் ஓடுகின்றன என்றான். தம்பதியரால் பொறுக்க முடியவில்லை. ஏன் உங்கள் மகனை ஒரு நல்ல டாக்டர் இடம் அழைத்துச் செல்லக்கூடாது என்று முதியவரிடம் கூறினார்கள். முதியவர் சிரித்துக் கொண்டே கூறினார், இன்றுதான் மருத்துவமனையில் இருந்து வருகிறோம். என் மகன் பிறவியிலேயே பார்வையற்றவன். இன்றுதான் அவன் கண்களை பார்க்கின்றேன் என்றார். சொந்த கதை அவர்களின் மற்றவர்களை மதிப்பிடுவதற்கு உதவாது.